தமிழ்நாட்டின் வழியாக புதியதொரு வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை வருகின்ற சனிக்கிழமை முதல் துவங்க இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் நமது தமிழ்நாட்டிலிருந்து செல்லக்கூடிய ஒரு வந்தே பாரத் ரயில் ஆந்திர மாநிலத்தின் ஒரு பகுதிக்கு நீட்டிக்கப்பட இருக்கின்றது. அதுதான் எர்ணாகுளம் பெங்களூர் புதிய வந்தே பாரத் மற்றும் சென்னை விஜயவாடா வந்தே பாரத் ரயிலின் நரசாப்பூர் நீட்டிப்பு என இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி இருக்கின்றது. இதற்கான அறிவிப்புகள் தற்போது வெளியாகி இருக்கின்றது. சென்னை சென்ட்ரல் நரசாப்பூர் இடையே வந்தே பாரத் ரயில் முதல் முறையாக இயங்க இருக்கின்றது. இந்த ஒரு வீடியோ பத்தி தான் டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வருகின்ற நவம்பர் எட்டு சனிக்கிழமை அன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் நாட்டின் பல்வேறு வழித்தடங்களில் புதிய ரயில் சேவைகள் துவங்கப்பட இருக்கின்றது. இதில் இந்தியாவில் நான்கு புதிய வந்தே பாரத் ரயில் சேவைகள் துவங்கப்பட இருக்கின்றது. ஒன்று எர்ணாகுளம் பெங்களூரு, ஃபெரோஸ்பூர் டெல்லி, லக்னோ சஹரான்பூர், வாரணாசி கஜுரஹோ உள்ளிட்ட வழித்தடங்களில் இந்த வந்தே பாரத் ரயில்களானது அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்றது. இதில் நமது தமிழ்நாட்டின் வழியாக எர்ணாகுளம் பெங்களூர் இடையான புதிய வந்தே பாரத் ரயிலும் அடங்குகின்றது. வருகின்ற நவம்பர் எட்டு அன்று எர்ணாகுளத்திலிருந்து இந்த புதிய வந்தே பாரத் ரயிலானது துவங்கி வைக்கப்பட இருக்கின்றது. அதற்கான முறையான அறிவிப்புகளும் தற்போது தெற்கு ரயில்வே சார்பாக வெளியாகி இருக்கின்றது. துவக்க விழா சிறப்பு ரயிலானது வருகின்ற நவம்பர் எட்டு சனிக்கிழமை அன்று எர்ணாகுளத்திலிருந்து காலை எட்டு மணிக்கு புறப்பட்டு கோயம்புத்தூரிலிருந்து காலை பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு கே எஸ் ஆர் பெங்களூருக்கு அன்றைய தினம் மாலை ஐந்து ஐம்பது மணிக்கு சென்று சேர இருக்கின்றது. இது துவக்க விழா சிறப்பு ரயிலாகும். நிரந்தர சேவையில் two six six five one two six six five two என்கிற எண்ணில் சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே என்று அழைக்கப்படும் தென்மேற்கு ரயில்வே சார்பாக எர்ணாகுளத்திலிருந்து காலை நேரத்தில் பெங்களூருக்கும் மீண்டும் பெங்களூரிலிருந்து பிற்பகலில் எர்ணாகுளத்திற்கும் இந்த வந்தே பாரத் ரயில் புறப்பட இருக்கின்றது. இதற்கான முழு கால அட்டவணையும் மிக விரைவில் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்படும் என குறிப்பிட்டிருக்கிறாங்க. துவக்க விழா சிறப்பு ரயில் எர்ணாகுளத்திலிருந்து திருச்சூர், பாலக்காடு, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், கிருஷ்ணராஜபுரம் ஆகிய நிலையங்களில் நின்று பெங்களூருக்கு செல்ல இருக்கின்றது. நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த வந்தே பாரத் ரயில்கள் அறிமுகம் என்பது நடைபெற இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு தான் வந்தே பாரத் ரயில்கள் அறிமுகம் என்பது தென்னிந்தியாவில் நடைபெற்றது. அதன் பிறகு வந்தே பாரத் ரயில்கள் அறிமுகம் இல்லாமல் இருந்த நிலையில் தற்போது ஒரு புதிய வந்தே பாரத்தாக இந்த எர்ணாகுளம் பெங்களூர் வந்தே பாரத் அமைந்திருக்கின்றது. இது தற்போது கோயம்புத்தூர்லிருந்து பெங்களூர் செல்லக்கூடிய வந்தே பாரத் ரயிலுக்கு எதிர் திசையில் வரக்கூடிய ஒரு வந்தே பாரத் ரயிலாக இருக்கின்றது. இதனால் தமிழ்நாட்டின் முக்கிய ஜவுளி நகரங்களான கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் உள்ளிட்ட பகுதி மக்கள் மிகவும் பயனடைவார்கள். இதே போலவே சென்னை சென்ட்ரலிலிருந்து விஜயவாடாவிற்கு இயக்கப்படும் வந்தே பாரத் ரயிலை நரசாப்பூர் வரை நீட்டிக்கப் போவதாகவும் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. சென்னை சென்ட்ரலிலிருந்து விஜயவாடா வரை தற்போது வந்தே பாரத் ரயிலானது எட்டு பெட்டிகளை கொண்டு வாரத்தில் ஆறு நாட்களுக்கு இயக்கப்பட்டு வருகின்றது. இதுவரை தமிழ்நாட்டின் எந்த ஒரு பகுதியிலிருந்தும் இந்த நரசாப்பூர் என்கிற ஊருக்கு என்பது ரயில் சேவை என்பதே கிடையாது. இப்ப ரீசெண்டாக பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை, அதே மாதிரி பெங்களூருக்குலாம் பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் Train தமிழ்நாடு வழி ஆபரேட் பண்றாங்க. இருப்பினும் நிரந்தர ரயில்கள் என்பது சென்னையோ அல்லது பல்வேறு பகுதிகளிலிருந்து இந்த நரசாப்பூர் என்கிற ஊருக்கு கிடையாது. முதல் முறையாக தமிழ்நாட்டிற்கும் இந்த நரசாப்பூர் என்கிற ஊருக்கும் ஒரு இணைப்பானது ரயில் சேவை மூலமாக கிடைக்கப்பெற உள்ளது. Two zero six seven seven two zero six seven eight என்கிற எண்ணில் சென்னை சென்ட்ரலிருந்து விஜயவாடா ஜங்ஷன் வரை இயக்கப்படும் இந்த வந்தே பாரத் ரயில் நரசாப்பூர் வரை நீட்டிப்பதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இதுநாள் வரை சென்னை சென்ட்ரலில் இருந்து காலை ஐந்து முப்பது மணிக்கு புறப்பட்டு விஜயவாடாவிற்கு மதியம் பனிரெண்டு பத்து மணிக்கு சென்று கொண்டிருக்கும் இந்த வந்தே பாரத் ரயில் இனிமேல் விஜயவாடாவிலிருந்து காலை பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு நரசாப்பூருக்கு மதியம் இரண்டு பத்து மணிக்கு சென்று சேர இருக்கின்றது.
மீண்டும் நரசாப்பூர்லேருந்து மதியம் இரண்டு ஐம்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த வந்தே பாரத் ரயிலானது விஜயவாடாவிற்கு மாலை நான்கு ஐம்பது மணிக்கு வந்து சேரும். இதுநாள் வரை இந்த வந்தே பாரத் ரயிலானது மாலை மூன்று இருபது மணிக்கு புறப்பட்டு சென்னை சென்ட்ரலுக்கு இரவு பத்து மணிக்கு வந்து கொண்டிருந்தது. இனிமேல் புதிய நேரமாக விஜயவாடாவிலிருந்து மாலை நான்கு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு சென்னை சென்ட்ரலுக்கு இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேர இருக்கின்றது. சென்னை சென்ட்ரலிருந்து புறப்படக்கூடிய இந்த வந்தே பாரத் ரயிலானது ரேணிகுண்டா, கூடூர், நெல்லூர், ஒங்கோல், தெனாலி ஆகிய நிலையங்களில் நின்று செல்கிறது. இனிமேல் கூடுதலாக விஜயவாடாவை தாண்டிய பிறகு குடிவாடா, பீமாவரம் டவுன் என்கிற நிலையங்களிலும் நின்று செல்ல இருக்கின்றது. நீட்டிக்கப்பட்ட இந்த புதிய வந்தே பாரத் ரயிலையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற சனிக்கிழமை அன்று துவங்கி வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்தியாவில் புதியதாக நான்கு வழித்தடங்களில் இந்தியாவின் செமி ஸ்பீட் வகையிலான வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை துவங்க வைக்கப்பட இருக்கின்றது. அதில் ஒரு ரயிலாக எர்ணாகுளம் பெங்களூர் வந்தே பாரத் ரயில் தமிழ்நாட்டின் வழியாக இயங்க இருக்கின்றது. அதிலும் தற்போது புதிதாக அறிமுகப்படுத்தப்பட இருக்கும் இந்த எர்ணாகுளம் பெங்களூர் வந்தே பாரத் ரயிலுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகின்றது. ஏனென்றால் இது பல்வேறு விதமான முக்கிய நகரங்களை இணைத்து செல்கின்றது. மேலும் இந்த எர்ணாகுளம் பெங்களூர் காரிடார் என்பது ஒரு பிஸியான காரிடார் தான். இதுல போற டிரான்ஸ்போர்டேஷன்ஸ் எல்லாமே குறிப்பாக பாத்தீங்கன்னா பஸ்ஸஸ் எல்லாமே ஹெவி டிமாண்ட்ல தான் போகும். அதே மாதிரி தான் இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் இனிமேல் ஹெவி டிமாண்டா போக போகுது. இந்த Vande Bharat express south western railway K S R பெங்களூர்ல மெயின்டெனன்ஸ் பண்ணி ஆபரேட் பண்ண போறாங்க. இது தொடர்பான முழு அறிவிப்பை மிக விரைவில் தென்மேற்கு ரயில்வே என்று அழைக்கப்படும் சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. தற்போது சேலம் வழியாக செல்லக்கூடிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களின் எண்ணிக்கை நான்காக உயர்ந்திருக்கின்றது. கோயம்புத்தூர் சென்னை, கோயம்புத்தூர் பெங்களூரு, மதுரை பெங்களூரு உள்ளிட்ட வழித்தடங்களில் வந்தே பாரத் ரயிலானது சேலம் வழியாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. தற்போது அதில் நான்காவதாக ஒரு வந்தே பாரத் ரயிலாக எர்ணாகுளம் பெங்களூர் ரயிலானது இணைந்திருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் பாலக்காடு பகுதிக்கு முதல் முறையாக ஒரு வந்தே பாரத் ரயில் கிடைக்கப்பெற்றுள்ளது இந்த எர்ணாகுளம் பெங்களூர் ரயில் மூலமாக. இந்த ரயிலுக்கான முன்பதிவு துவங்கப்படும் தேதி மற்றும் இந்த ரயில் இயக்கப்படும் தேதி என்பது தொடர்பான முழு அறிவிப்பை மிக விரைவில் தென்மேற்கு ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. இந்த ஒரு வீடியோவில் வந்து வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்துல இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.